ஓட் பண்ணும்பொழுது இதை பாருங்க. காலேஜ் படிக்கிற வயசுல இருக்கிற ஒரு பையன் சொல்றாரு, ஒரு குறிப்பிட்ட நடிகர் பேரை சொல்லி அவர் வந்து பெரிய சம்பளம் வாங்கிட்டு இருந்தாரு, அவ்வளோ சம்பளம் வாங்கிட்டு இருந்தவர் அதெல்லாம் விட்டுட்டு இங்க வந்திருக்காரு, அது ஒரு பாயிண்டா ஓட்டு போடுறதுக்கு? எல்லாத்துலேயும் குறை கண்டுபிடிச்சிட்டே இருக்கலாங்க. உங்க வீட்டில் உங்க அம்மா ரொம்ப நல்லா சமைச்சு கொடுத்தா கூட இதுல உப்பு சரியில்லை காரம் சரியில்லைன்னு சொல்றோம் சொல்லிட்டே தான் இருப்பான். அகைன் அண்ட் அகைன் சொல்றேன், நீங்க பார்ட்டிக்கு பேர் வச்சு அரசியல் பேசுறீங்க, நான் பார்ட்டிக்கு பேர் வைக்காம அட்மினிஸ்ட்ரேஷன் பேசுறேன். ஒரு கவர்மெண்ட்டை நீங்க வந்து தூக்கி எறிஞ்சிட்டு வேற ஒருத்தர் கொண்டு வந்து உட்கார வைக்கிறீங்களா, அதுதான் கிரிட்டிசிசமோட உச்சக்கட்டம். அதை விட என்ன பண்ணணும்? அவ்வளவு மோசமான ஊர்கள் நீங்கள் அதாவது நார்த் ஃபுல்லாக போய் பார்த்துட்டு வந்தால் தான் தெரியும் நம்ம வாழ்ந்துட்டு இருக்குது கோயில்னு. இதெல்லாம் இன்னைக்கு யங்ஸ்டர்ஸ்க்கு புரியுதா புரியலன்னு எனக்கு தெரியல. புரிஞ்சா மட்டும்தான் நல்ல கவர்னன்ஸ் நீடிக்க முடியும். இன்னைக்கு இந்தியாவில் the first ever state to teach Python coding and A I to school going kids Tamil Nadu. நாங்கள் ஏஐ பைத்தான் கோடிங்னு போயிட்டு இருக்கும்போது நீ வந்து ஹிந்தியை கற்றுக்கோ பெங்காலியை கற்றுக்கோன்னா உபயோகமாக பேசுங்கன்னு கேட்டுக்கிறேன், அவ்வளோதான்.
வேணாம் அப்படிங்கிறவங்க ஸ்கூலில் தானே பைத்தான் கோடு ஏஐ எல்லாம் சொல்லிக் கொடுக்குறாங்க. அப்போ உங்கள் லெவலுக்கு இருக்க மக்கள் மட்டும்தான் உயரணும், அடிமட்டத்தில் இருக்க எவனும் உயரக்கூடாது. அதுதானே உங்கள் எண்ணம்? ஆ, சூப்பர். என்ன ஒரு புத்திமதி சொல்கிறீங்க விஸ்வா. நீங்கள் வந்து படித்த காலத்தில் கூட இப்படி ஒரு டீச்சர்ஸ் வந்து யாருக்கும் வந்து எஜுகேட் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஓகேங்களா? பெருவாரியான மக்கள் என்ன கஷ்டப்படுறாங்கன்னு பாருங்கள், அவங்களோட நிலைமையை வந்து படித்து பாருங்கள். படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம எப்படி புத்திமதி சொல்லலாம்னு நீங்கள் மொதல் படிங்க. ஏஐ பைத்தான் இதெல்லாம் வந்து இப்போ இருக்கவங்க படிக்கணுங்கிறது முக்கியம் இல்லை. உங்களை மாதிரி ஆளுங்க நீதி நேர்மை நியாயத்தை படிக்கணும், உண்மையை சொல்லணும். அப்போ தான் வந்து புதுசாக வர்றவங்களுக்கு ஒரு வழி கிடைக்கும். சரிங்களா? ஒருத்தன் வர்றான்னு என்னென்ன ஆட்டம் போடுறீங்க நீங்கள்? சோறு தானே திங்கிறீங்க நீங்களாம். அதை விட்டுவிட்டு சோறு திங்கிற வாயில் என்னென்ன பேச்சு பேசுகிறீங்க நீங்கள்? ஆ, இதெல்லாம் சரியில்லை. கரெக்டாக பார்த்து பேசுங்க, சரிங்களா? உண்மையை மட்டும் பேசுங்க, அதான் மக்களுக்கும் புரியும்.